Hi students, welcome to our academy. நீங்கள் நம்ம SSC யில் SSC GD எக்ஸாமுக்காகவே பிரத்யேகமாக ரெடி பண்ணியிருக்க ஜிடியோடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், ஓகேங்களா? இப்போ SSC யை பொறுத்த வரைக்கும் நிறைய மல்டிபிள் டைப் ஆஃப் எக்ஸாம் வைக்கிறாங்க. சிஹெச்எஸ்எல், சிஜிஎல், எம்டிஎஸ், ஓகேங்களா, லெவல் டூ சொல்லி டாஸ்கிங், இந்த மாதிரி நிறைய எக்ஸாம் ப்ளஸ் ஜிடி வைக்கிறாங்க. இதில் ஒரு சில எக்ஸாமில் கேட்கக்கூடிய கேள்விகள் கிட்டத்தட்ட ஒரே லெவலில் ஒரே மாதிரியான கே கேள்வி கூட அமைஞ்சிருக்குது. அதனால எல்லாத்தையும் பண்ணுறது பெஸ்ட்டு தான். எஸ்எஸ்ஜிடிக்காகவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை மட்டும் நம்ம எடுத்து போட்டிருக்கிறோம். ஒரு சில டாப்பிக்கில் வந்த கொஸ்டின்ஸை இது ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணலாம். டிஸ்கஸ் பண்ணும்போது கீழே எடுத்துக்கூடிய ஆப்ஷன்ஸை எப்படி தான் எலிமினேட் பண்ணலாம் அதையும் நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கொஸ்டினை நம்ம எந்த மாதிரி ஃபேஸ் பண்ணணும், ஓகேங்களா? இப்போ ஒரு கொஸ்டின் சிம்பிளாக கேட்டிருக்காங்க, அது நமக்கு தெரியலனா கூட பரவாயில்ல, நம்ம அந்த அந்த டாபிக் நம்ம படிச்சிருப்போம், படித்ததை வச்சு நீங்கள் யோசிச்சு பார்க்கணும், ஓகேங்களா? எப்படி தான் நம்ம வந்து இதுக்கு ஆன்சர் பண்ணலாங்கிறதையும் நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? அதே மாதிரி சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸையும் நோட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு ரொம்ப வீடியோ மட்டும் பார்க்காம ஒரு நோட்ஸ் மாதிரி எழுதி எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு ஸ்டோர் ஆகும். ஒரு தடவை எழுதும்போது நமக்கு அந்த பாயிண்ட்ஸ் வந்து ஞாபகம் வரும். ஏன்னா HISTORY பொறுத்த வரைக்கும் நிறைய வருடங்கள் நிறைய வந்து ஃபேக்சுவல் டேட்டாவாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து எழுதி வச்சு படிங்க, ஈஸியாக இருக்கும் மெமரைஸ் பண்ணுறதுக்கு, ஓகேங்களா? அப்போ இந்த எபிசோடில் நம்ம வந்து ஒரு இருபது கேள்வி சிந்துவெளி நாகரிகமும் ப்ரீ HISTORY சம்மந்தமும் ஒரு இருபது கேள்வி பார்ப்போம். இருபது கேள்வி பார்த்துட்டு நம்ம அப்படியே சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தான் கவனிச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக நான் என்ன பண்ணுவேன்னா எல்லா எபிசோட்லையும் ஒரு அஞ்சு கேள்வி கேட்குறேன், சரிங்களா? அந்த அஞ்சு கேள்விக்கு எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, கம்பல்சரி கமெண்ட் பண்ணுங்க. ஏன் சொல்கிறேன்னா அந்த இருபது கேள்வி நீங்கள் எப்படி அப்சர்வ் பண்ணியிருக்கீங்கிறது வந்து அந்த அஞ்சு கேள்வி உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஞாபகம் இருக்காங்கிறது ஞாபகம் ரிமெம்பர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் டைப்பிங்காக எழுத எப்படி நோட் எழுதுற மாதிரி கமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஞாபகம் வந்து கூட கொஞ்சம், ஓகேங்களா? அதனால எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. ரைட், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். வரலாற்றுக்கு முந்தைய வரலாற்றுக்கு முந்தைய காலத்தின் முதல் சகாப்தம் என்ன, எவ்வாறு அழைக்கப்படும், என்ன என்று அழைக்கப்படுகிறது கேட்கிறாங்க, ஓகேங்களா? அதாவது pre historic period called as அப்படின்னு சொல்லுவாங்க. First year of pre historic period அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டா பிரிக்கலாம் HISTORY யை பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா? ஒன்று ப்ரீ HISTORY அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இன்னொன்று நார்மலா HISTORY அப்படின்னு சொல்லுவாங்க. வரலாறு வரலாற்றுக்கு முந்தைய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இப்போ வரலாற்றுக்கு முந்தைய காலம்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா எழுத்துப்பூர்வ ஆதாரங்கள் இல்லாத ஒரு டைம் தான் வரலாற்றுக்கு முந்தைய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எழுத்துப்பூர்வ ஆதாரம்னா இல்லாத டைம் என்னது? வெறும் டூல்ஸ், ஆதிகால மனுஷன் பயன்படுத்தின கல்லை வச்சு பயன்படுத்தின ஆயுதம், அப்புறம் வந்து அவன் பயன்படுத்தின வில்லு அம்பு, அவன் எழுத்து எதுவும் பயன்படுத்தின மாட்டான், பாறையில வரைஞ்ச ஓவியம், இதெல்லாமே வரலாற்றுக்கு முந்தைய காலம், ப்ரீ ஹிஸ்டாரிக் பீரியட். HISTORY பீரியட்னா எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சிந்துவெளி நாகரிகத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எழுத்து மூலமே வரைஞ்சிருக்காங்க, அதெல்லாம் ஹிஸ்டாரிக் பீரியட், ஓகேங்களா? அப்போ இதான் ரெண்டா பிரிக்கிறாங்க. அந்த ப்ரீ ஹிஸ்டாரிக் பீரியடையும் நிறைய வகையாக சொல்லுவாங்க. ஓகே, அந்த வரலாற்றுக்கு முந்தைய காலத்தையும் ஒரு மூணா சொல்லுவாங்க. என்னதான் சொல்லுவாங்க? பழைய கற்காலம், ஓகேங்களா, இடை கற்காலம், புதிய கற்காலம். புரியுதா? மூணு பேர், பழைய கற்காலம், இடை கற்காலம், புதிய கற்காலம். ஓகே, பேலியோலித்திக், மீசோலித்திக், ஓகேதா, நியோலித்திக். பேரை பார்த்தீங்களா? பேலியோ இங்கிலீஷ் வார்த்தை முக்கியம், மீசோ, ஓகேதா, நியோ, இந்த வார்த்தை எல்லாமே முக்கியம். ஓகேதா, நியோ அப்படின்னு சொல்லிட்டு மூணு வார்த்தையா சொல்றோம். அப்போ அதுல நம்ம முதல் சகாப்தம் தான் கேட்குறாங்க. நான் இப்போ ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன்? பேலியோ தான் சொன்னேன். அப்போ லாஜிக்கா யோசிச்சு பாரு, பழசு இடையில புதுசு அப்படிதான் வருஷம் இருக்கு. அப்போ பேலியோலித்திக் அப்படின்னா பழைய கற்காலம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஏன் சார் அதாவது கற்காலம் கற்காலம் வருது? ஏன்னா அவங்க அந்த காலத்துல மக்கள், ஆதிவாசி மக்கள் எல்லாருமே பழைய கல்லுனால செய்யப்பட்ட ஆயுதங்களை தான், பழைய கிடையாது, கல்லுனால செய்யப்பட்ட ஆயுதங்களை தான் பயன்படுத்துவாங்க. கல் இருக்குல்ல, ஒரு பெரிய கல் இருக்கும், அதை வந்து கூர்மையான ஆயுதமாகவோ சின்ன ஆயுதமாகவோ மரம் வெட்டுவதற்கு கோடாரியாகவோ பயன்படுத்திக்குவாங்க ஆதி காலத்து மனுஷன். ஓகே, நான் வாழ்ந்திருக்காங்க, அப்படிதான் வாழ முடியும். அதனால ஏன்னா அந்த டைம்ல எந்த பெரிய உலோகம் பெரிய அளவு கண்டுபிடிக்கல. ஓகேங்களா? அதனால இதுதான் வந்து சகாப்தம். ஆன்சர் வந்து இந்த கொஸ்டினுக்கு வந்து டி ஆன்சர், பேலியோலித்திக். ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. திருப்பி ப்ரீ ஹிஸ்டாரிக்கல் இருந்து மைக்ரோலித்ஸ் என்பது ஆரம்ப கால மனிதர்களால் எதற்கு பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிறாங்க. மைக்ரோலித்ஸ், நான் திருப்பியும் சொல்ற பாருங்க, அந்த லித்ஸ் அப்படின்னு வந்தாலே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த லித்ஸ்ன்னு வந்தாலே அது எதை குறிக்கும் அப்படின்னா ஸ்டோனை குறிக்கும். திருப்பியும் சொல்லிட்டேன். ஓகேங்களா? பேலியோலித்திக், லித்திக் வருதா? மீசோலித்திக், லித்திக் வருதா? நியோலித்திக், லித்திக். அந்த லித்திக், லித்திக், லித் அந்த வார்த்தை வந்தாலே அது கல்லை குறிக்கக்கூடிய ஒரு வேர்ட். ஓகேங்களா? அப்போ மைக்ரோலித்திக் அப்படின்றது எதை குறிக்கிறது? காயின்ஸா? கிடையாது. கிளாத்ஸா? கிடையாது. எர்த்தன் பாட்ஸ் மண் பானையா? கிடையாது. ஸ்டோன் டூல்ஸா? ஆமா, நான் சொன்னேன் லித்துன்னு வந்தாலே என்னது அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஸ்டோன் குறிக்கிறது. அதுவும் மைக்ரோலித்திக் அப்படின்னா சின்ன, ஓகேங்களா, சின்ன, அதாவது ஒரு சென்டிமீட்டர்ல இருந்து மூணு அல்லது அஞ்சு சென்டிமீட்டருக்குள்ளதான் அந்த ஆயுதமே இருக்கும் கல்லுல. அதுதான் வந்து இடைக்கற்காலம். இந்த ஆயுதங்களை எப்போ பயன்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆயுதங்களை வந்து இடைக்கற்காலத்துல பயன்படுத்தி இருப்பாங்க. ஓகேங்களா? இடைக்கற்காலம்னா என்ன காலம்? மீசோலித்திக்ல பயன்படுத்துறாங்க. இடைக்கற்காலம், மீசோலித்திக். ஓகேவா? புரியுதா? அப்ப லித்திக் வந்தாலே கற்கருவி. செகண்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் பி, ஈஸியானதுதான். ஓகேவா? அடுத்த கொஸ்டின், சிந்துவெளி நாகரிகத்துல சிந்துவெளி மக்களுக்கு எந்த விலங்கு பற்றி தெரியாது? இது ரொம்ப ஃபேவரட்டான கொஸ்டின். எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமை கேட்டிருப்பாங்க. எந்த government, central government, state government, S S C, railway, எல்லா எக்ஸாமும் இந்த கொஸ்டினை கேட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கேட்சியான கொஸ்டின். ஓகேதா? அதாவது the people of Indus Valley civilization did not know கேட்குறாங்க, தெரியாது கேட்குறாங்க. எந்த விலங்கு தெரியும்னு கேட்குறது. ஓகே, தெரியாதுன்னு கேட்குறாங்கன்னா அப்போ அவங்க ட்விஸ்ட் இருக்குது. மூணு நாலு ஆப்ஷன் இருக்கும் போது அதில் ஒரு ஆப்ஷன் தான் தெரியாது. அப்போ நீ பார்க்கணும், சிந்துவெளி லெசன் படிக்கும் போது எதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பேன்னு யோசிக்கணும். அதுதான் சொன்னேன். இப்போ இந்த கொஸ்டின் உனக்கு தெரியாது, உனக்கு ஆன்சரே இந்த கொஸ்டின் தெரியலனா கூட பரவாயில்ல, நீ யோசிக்கணும். யோசிக்கக்கூடிய திறமையை நீ தான் வளர்த்துக்கணுமே தவிர நாங்கள் உங்களுக்கு ஐடியா தான் கொடுப்போம். சரியா? அப்போ எப்படி யோசிக்கலாம்? அப்போ சிந்துவெளி நாகரிகம் கிளாஸ்ல நம்ம நடத்தும் போதே சொல்லியிருப்போம், ஆன்லைன் சாரி ஆஃப்லைன் கிளாஸ் நடத்தும் போதே சொல்லியிருப்போம். என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னு பார்த்தா, சிந்துவெளி நாகரிகத்தில் எல்லா பெண்களுமே கையில் இங்கிருந்து இவ்வளோ தூரம் வளைய வளையல் போடுவாங்க. நீங்கள் ஐவிசின்னு சொல்லிட்டு கூகுளில் இமேஜ் போட்டாலே வரும், நிறைய சிலை வரும். இப்படி இடுப்பில் கையை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு பொம்மை வந்து கை இப்படி கை தொங்க போட்டு இருக்கும். அது எல்லாருமே இப்போ எல்லா பெண்களுமே மெஜாரிட்டியான பெண்கள் இன்றளவும் நீங்கள் நார்த் இந்தியா போனீங்கன்னா இந்த கலாச்சாரம் பார்க்கலாம். கையில் இங்கிருந்து இது வரைக்கும் வளையல் போடுவாங்க. அந்த வளையல் தான் இப்போதான் கண்ணாடி வளையல் பீங்கா ஏதோ வந்துடுச்சு. ஆனால் அந்த காலத்தில் அந்த பெண்கள் எல்லாருமே வளையலை வந்து எதனால செய்வாங்கன்னா, யானையின் தந்தம் இருக்கு பாருங்க, அதனால செய்வாங்களாமா. அப்போ யானையின் தந்தம் தெரிஞ்சிருக்குன்னா யானைங்கிற ஒரு விலங்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ இந்த கொஸ்டின்ல இருந்து இதை எலிமினேட் பண்ணிடலாமா? ஆமா, எலிமினேட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அந்த காலத்தில் அந்த வாழ்ந்த மக்கள் எல்லாருமே உள்ளன் கிளாத், சொட்டர்னு சொல்றோமோ அந்த கிளாத் எல்லாருமே அவங்க அணிஞ்சிருக்காங்க. அணிஞ்சிருக்காங்கன்னா செம்பரி ஆடு அவங்களுக்கு தெரியும். அப்போ இதுவும் அவங்களுக்கு தெரியும், ஆப்ஷன்ல வராது. அடுத்து வந்து காளை இருக்கு, ஒன்று குதிரை இருக்குது. இப்போ காளை வந்து ரொம்ப சுலபமானது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்துவெளி மக்களை படிக்கும்போது நம்ம முத்திரைகள் படிச்சிருப்போம். அந்த முத்திரைகள்ல காளைகளுடைய உருவம் பொறித்த முத்திரைகள் இருக்குது. காளையுடைய உருவம் மாதிரி அந்த சிம்பிளை வந்து பொறிச்சு வச்சிருக்காங்க. அப்போ காளை என்ற விலங்கும் தெரியும். அப்போ சிந்துவெளி மக்களுக்கு தெரியாத ஒரே ஒரு விலங்கு அப்படின்னா குதிரை தான். ஓகேங்களா? அந்த விலங்கு தான் அவங்களுக்கு தெரியாது. சார் ஒட்டகம் தெரியுமா? ஒட்டகம் தெரியும். எப்படி தெரியும் சார் சொல்றீங்கன்னா, ஒட்டகத்தோட எலும்பு வந்து தோண்டி பார்க்கும்போது கிடைச்சிருக்கு. சிந்துவெளி நாகரிகத்தை தோண்டி பார்க்கும்போது ஒட்டகத்தோட எலும்பு கிடைச்சிருக்கு. அப்போ ஒட்டகமும் அவங்களுக்கு தெரியும், குதிரை தான் அவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி நெல், கோதுமை, பார்லி, காட்டன் எல்லா பயிரையும் விளைவிச்சாங்க. ஒரே ஒரு பயிரை விளைவிக்கிறேன்னு சொல்லுவாங்க, கரும்பு. ஓகே, அந்த ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, அவங்களுக்கு தெரியாதது என்ன? மூணு விஷயம் இன்னொன்று கூட வச்சுக்கலாம். இரும்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கரும்பு, இரும்பு ரைமிங்கா இருக்கா? ஆ, கரும்பு, இரும்பு, அடுத்து குதிரை. ஓகேங்களா? ஹார்ஸு, அப்புறம் வந்து அயன், அடுத்து வந்து சுகர் கேன். இந்த மூணு விஷயம், சுகர் கேன்னா கரும்பு, இந்த மூணு விஷயமும் அவர்களுக்கு தெரியாத விஷயம். இந்த மூணுல இருந்து கேள்வி கேட்கலாம். அதுல மெயினாக ஹார்ஸும் அயனும் கேள்வி கேட்பாங்க, அது அடிக்கடி கேட்பாங்க. ஓகேங்களா? ஈஸியான கொஸ்டின் தான். இந்த மாதிரி தெரியாத கொஸ்டினை கூட மேட்ச் பண்ணிடலாம். அடுத்து சிந்துவெளி நாகரிகம். சரி சரி சார், சிந்துவெளி நாகரிகம் ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லுங்க சார். அதாவது உலகத்திலேயே மிக பழமையான நாகரிகம் மொத்தம் நாலு இருக்குது. ஓகேங்களா? மெசப்பட்டோமியா நாகரிகம், சிந்துவெளி நாகரிகம், சீன நாகரிகம், எகிப்து நாகரிகம், மொத்தம் நாலு நாகரிகம் இருக்கு. அதுல மிகவும் பழமையானதுன்னா மெசப்பட்டோமியா நாகரிகம் தான். இரண்டாவது பழமையானது நம்மளுடைய நம்மளுடைய சிந்து சமவெளி நாகரிகம். அப்ப எத்தனை வருஷம் இந்த பழமையானது இந்த சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷம். இன்னைக்கு டேட்ல இருந்து ஐயாயிரம் வருஷம் பழமையானது. அப்படின்னா மூவாயிரத்தி முந்நூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும். ஓகே, எப்படிப்பா? மூவாயிரத்தி முந்நூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் பொது ஆண்டுக்கு முன்புன்னு சொல்லுவாங்க, பிஃபோர் காமன் எரா. அதாவது நீ ஸ்கூல்ல படிக்கும்போது படிச்சிருப்ப கிமு கிபி. அதுல கிமு மூவாயிரத்தி முந்நூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் தான் நம்மளுடைய சிந்துவெளி நாகரிகத்துடைய இயல்பு. ஓகே, சிந்துவெளி நாகரிகத்துடைய காலம் இதுதான். அப்போ ஐயாயிரம் வருஷம் பழமையானது. அப்போ இந்த சிந்துவெளி நாகரிகம் நடத்தும் போது நான் சொல்லியிருப்பேன், ஐயாயிரம் வருஷம் பழமையானதுன்னு நீங்கள் நினைப்பீங்க, ஏதாவது கிராமத்தில் வாழ்ந்த மாதிரி தான் வாழ்ந்துருப்பாங்கன்னு நினைப்பீங்க. அதுதான் கிடையாது. அங்கே தான் ஒரு சின்ன ட்விஸ்டே இருக்குது. என்ன ட்விஸ்டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம இன்னைக்கு டேட்டில் எப்படி சிட்டியில் வாழ்கிறோமோ அதே கலாச்சாரத்திலேயே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம அந்த காலத்துல மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கு பெயர் தான் சிந்து சமவெளி நாகரீகம். ஓகேங்களா? நகர்ப்புற நாகரிகம், அர்பன் சிவிலைசேஷன் அப்படின்னு சொல்றாங்க. நகர்ப்புற நாகரிகம். ஓகேங்களா? புரியுதா? அப்போ என்னதான் ஐயாயிரம் வருஷம் சொன்னாலும் அது வந்து ஒரு சிட்டி கல்ச்சரான ஒரு ஆர்கனைசேஷன் தான். ஓகேங்களா? எப்படி சார் சிட்டின்னு சொல்றீங்க? அடுக்குமாடி வீடு இருக்கும். அடுக்குமாடி வீடுனா கிராமத்துல தான் ஓட்டு வீடு தான். ஆனால் சிட்டியில பார்த்துருக்கீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் ரெண்டு மாடி வீடு. அதே மாதிரி உங்க ஊர்ல இருந்திருக்குப்பா, ரெண்டு மாடி மூணு மாடி, குறைஞ்சது ரெண்டு மாடி, நாலு மாடி கூட இருந்திருக்கு. ஓகேவா? எல்லா வீடுகளையும் பாதாள சாக்கடை, எல்லா வீட்லையும் குப்பை தொட்டி, எல்லா வீட்லையும் கழிவறை வசதி, எல்லா வீட்லையும் கிணறு எல்லாமே இருக்கு. அப்போ நகர்ப்புறம் தான். ஓகேங்களா? ரைட்டா? எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் சொல்லியிருக்கேன். அடுத்து பாருங்க, ஹரப்பா யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்ன சார் ஹரப்பான்னு என்ன, ஹரப்பானா என்ன அப்படின்னு கேட்கக்கூடாது. ஓகேவா? நம்ம ஊர்ல ஊர் பேர் ஆண்டிப்பட்டி உசிலம்பட்டி இருக்கிற மாதிரி அவங்க ஊர்ல என்ன பேர் இருக்கு அப்படின்னா ஹரப்பா, மொஹஞ்சாந்தாரோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காளிபங்கன், ராக்கி ஹெரி. என்ன சார் புரியாத லாங்குவேஜ் பேசுறீங்க சொல்லக்கூடாது. இது HISTORY நீ படிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா உனக்கே அந்த அந்த ஊரோடைய பேர் வந்து பழக்கமாயிரும். ஓகேங்களா? நிறைய ஊர் பேர் இருக்கும். காளிபங்கன், மொஹஞ்சாந்தாரோ, ராக்கி ஹெரி, தோலவீரா, லோத்தல், இந்த மாதிரி பேர் தான் இருக்கும். அதுல மொத்த சிந்து நாகரிகத்திலே முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நகரம்னா அது ஹரப்பா நகரம் தான் சொல்லுவாங்க. மொத்த சிந்து நாகரிகத்திலே முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட நகரம் என்னது? ஹரப்பா நகரம் தான் சொல்லுவாங்க. இந்த ஹரப்பா நகரத்தை யார் அகழ்வாராய்ச்சி பண்ணாங்க? எல்லாமே படிக்கணும். ஓகே, மொகஞ்சாந்தரா யார் அகழ்வாராய்ச்சி பண்ணா, ஹரப்பாவை யார் அகழ்வாராய்ச்சி பண்ணா? ஹரப்பா அகழ்வாராய்ச்சி பண்ணது தயராம் சஹனி. அவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா ஹரப்பாவை வந்து அலெக்ஸ் அகழ்வாராய்ச்சி பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அகழ்வாராய்ச்சினா தோண்டி பார்த்தது. அடுத்து ஹரப்பா தலங்களில் ஹரியானாவில் உள்ளது. ஓகேங்களா? பாருங்க, அதான் ஹரப்பானா சிந்துவெளி நாகரிகத்துல ஹரியானால எந்த பகுதி இருக்கு? ஓகே சரி சார், ஃபர்ஸ்ட் சிந்துவெளி நாகரிகம் எங்கு எவ்வளவு தூரம் பரவி இருக்குது அதை எனக்கு சொல்லுங்க. ஓகே, நான் அதை சொல்லிடுறேன் ஃபர்ஸ்ட். ஓகே, இப்போ இதுதான் இந்தியா மேப், இங்கே இருக்கக்கூடிய இந்தியா. ஓகேவா? கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் இந்தியான்னு இமேஜின் பண்ணிக்கோங்க. இங்கே போட்டிருக்கிறது தான் பாகிஸ்தான். சரிங்களா? அப்போ சிந்துவெளி நாகரிகம் எங்க இருக்கு? சிந்து நதி எங்க ஓடுதோ அதுதான் சிந்துவெளி நாகரிகம் பரவி இருக்குது. ஓகே, வேற கலர் மாத்திரம் பாருங்க. சிந்து நதி எங்க ஓடுதோ அங்க ஃபுல்லா சிந்துவெளி நாகரிகம் இருக்கும். அப்போ இங்கிருந்து இவ்வளவு தூரம் சிந்துவெளி நாகரிகம் பறந்து விரிந்து இருக்கும். கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கும் மேல, பதிமூணு லட்சம் சொல்லுவாங்க, பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டதுதான் நம்மளுடைய சிந்து சமவெளி நாகரிகம். ஓகேங்களா? அப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு இருக்கும். லோத்தல் குஜராத்ல இருக்கும், ராஜஸ்தான்ல காளிபங்கன், ஹரப்பா வந்து மொகஞ்சதாரோ எல்லாமே பாகிஸ்தான்ல இருக்கும், ஹரியானால வந்து ராக்கி ஹெரி இருக்கும். இங்க என்ன கேட்குறாங்க? ஹரியானாவில் என்ன ஊர் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ராக்கி ஹெரிங்கிற ஊர் இருக்கும். இங்கதான் பார்த்துக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய தானிய களஞ்சியம் காணப்படும். ஓகே, தானிய களஞ்சியம்னா குடோன்னு சொல்றோமா நம்ம, இது பேர் என்ன, நம்மளுடைய மொத்த சேமிப்பு கிடங்கையும் சேமிச்சிக்கக்கூடிய இடமான குடோன், அந்த இடம் வந்து தானிய களஞ்சியம் ராக்கிகரியில் தான் காணப்படும். சரிங்களா? மீதி இருக்கக்கூடிய பிளேஸ் எல்லாம் சொல்ற பாருங்க. லோத்தல் எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்ல இருக்குது. தோலவீரா எங்க இருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா அதுவும் குஜராத்ல தான் இருக்குது. அதுக்கப்புறம் ராக்கிகிரி சொல்லிட்டேன். காளிபங்கன் எங்க இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்ல இருக்கும். ராக்கிகிரி ஹரியானா. ஓகே, இந்த மாதிரி ஒவ்வொரு ஊரும் இந்தியாவில இருந்து அது எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சுக்கணும். ஓகேங்களா? இதுதான் அடுத்த கொஸ்டின். இது ஒரு சின்ன சேஞ்சஸ் மட்டும் நான் பண்ணிக்கிறேன். அதை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கொஸ்டினை பாருங்க. சரிங்களா? இதில் வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகேவா, இந்த ஒரு சேஞ்ச் மட்டும் நான் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு ஃபைண்டட் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணிக்கிறேன். எனக்கு அதோட கொஸ்டின் ஃபார்மேஷன் தான் ராங் இருக்கு. First finded city. Okay, ஆப்ஷனும் சேஞ்ச் ஆகும் சொல்கிறேன். ஓகேங்களா? பாருங்க, இங்கே இருக்கக்கூடிய லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய ஊர் பேர், ரைட் சைடு என்னதான் கிடைச்சது ஊர் பேர். ஓகேங்களா? ரைட், ஊர் ஊரா பார்க்கலாமா? மொகஞ்சாந்தரம். ஓகே, மொகஞ்சாந்தரங்கிற ஊரை நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேங்களா? பாடல்களில் வந்திருக்கும். அந்த மொகஞ்சாந்தரால் ரெண்டு பொருள் கிடைச்சது. ஒன்று நடன மங்கையுடைய சிலை. ஓகேங்களா? டான்சிங் கேலோடைய சிலை. ஓகே, ஒரு சிலை, அவ்வளோதான், வெங்கலத்தினால் செய்யப்பட்ட ஒரு சிலை. இன்னொன்று வந்து பூ சுண்ணா சுண்ணாம்புனால் செய்யப்பட்ட பூசாரி அரசன் சிலை. அப்போ மொகஞ்சாந்தரம் பூசாரி அரசன் சிலை. அப்போ A B C D match பண்ணோம்னா ஏக்கு ஒன்று. அடுத்து ஹரப்பாங்கிறது தான் நான் சொன்னேன் முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட நகரம். த்ரீ ஆன்சர் வந்து த்ரீ. ஓகேவா? ஏக்கு பிக்கு வந்து ஓகே, முதன் முதலாக ஃபர்ஸ்ட் ஃபைண்டட் சிட்டி. அதனால தான் சிந்து நாகரிகத்துக்கு இன்னொரு பேர் ஹரப்பா நாகரிகம் சொல்லுவாங்க. அடுத்து காளிபங்கன் அப்படிங்கிறது அங்கே வந்து பொது குளம் இருக்குது. ஓகே, பெரிய பொது குளம்னா நம்ம ஊர்ல தெப்ப குளம் சொல்றோமா, அதுதான் அவங்க ஊர்ல பொது குளம் சொல்லுவாங்க, கிரேட் பாத் அது இருக்குது. நாலு, இங்க மூணு, ஆ பிக்கு வந்து நாலு போட்டுறேன். அடுத்து லோத்தல் அப்படிங்கிறது நான் சொன்னேன் குஜராத்தில் இருக்குது. அது ஒரு துறைமுக நகரம். ஓகேங்களா? துறைமுக நகரம் டூ. ஓகேங்களா? அப்போ ஒன் த்ரீ ஃபோர் டூ. ஓகேங்களா? ஒரு ஆப்ஷன் இருக்காது, இந்த ஆப்ஷன் சேஞ்ச் பண்றோம். ஓகேங்களா? ஒன் த்ரீ ஃபோர் டூ. ஓகேங்களா? புரியுதா? ஏன்னா இது வந்து ஒரு சின்ன ஒரு பிரிண்டிங் எரர் இருந்தது. ஓகே, அதனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி மேட்ச் பண்ணியிருக்கிறோம். அப்போ லோத்தல் ஒரு துறைமுக நகரம், அங்கேயே வந்து கப்பல் கட்டும் தளமும் இருக்கும், ஹார்பரும் இருக்கும். ஓகேங்களா? குஜராத்தில் இருக்குது. அடுத்து இப்போ நான் சொன்னதுதான் வந்திருக்கு திருப்பியும். ஹரப்பா நகரத்தின் புகழ்பெற்ற நடன பெண்ணின் சிலை பொருட்களை பயன்படுத்தி செய்யப்படுது. எந்த பொருளை பயன்படுத்தி செய்யப்படுது சொல்றேன். நான் சொன்னேன், இடுப்புல இப்படி கையை வச்சுக்கிட்டு ஒரு கையை கீழே போட்டுட்டு ஒரு நடன பெங்கை பெண் பெண்ணுடைய வெண்கலத்தினால் செய்யப்பட்ட சிலை கிடைச்சிருக்கும். அதுதான் பிரான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வெண்கலம்னா என்னது? பிரான்ஸ். அதுதான். இது எங்க கிடைச்சதுன்னு கேட்பாங்க, மொஹஞ்சந்தாரோ. ஓகே, இப்போதான் நம்ம பார்த்தோம். அந்த மொஹஞ்சந்தாரோட தான் நடன மங்கையின் சிலையும் கிடைச்சிருக்கும், பூசாரி அரசனுடைய சிலையும் கிடைச்சிருக்கும். சரிங்களா? அடுத்து ஹரப்பன் தலங்களில் உள்ள எது இந்தியாவில் அமைந்துள்ளது அப்படிங்கிறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஹரப்பன் தளத்துல எது இந்தியாவில் அமைஞ்சிருக்குது? சார் எல்லாமே இந்தியா தானே, கிடையாது. ஓகேங்களா? சிந்து நாகரிகத்தோடைய ஹரப்பா நாகரிகத்தோடைய அறுபது சதவீதத்திற்கு மேற்பட்ட பகுதி எல்லாமே பாகிஸ்தானில் தான் இருக்குது. ஒரு நாற்பது டு முப்பத்தஞ்சு சதவீதம் மட்டும்தான் இந்தியாவில் அமைஞ்சிருக்குது. அப்போ ஒரு சில ஊர் பார்க்கணும். அதுல வந்து ஷுர்டுகை, ஷார்டுகை அப்படின்னு சொல்லுவாங்க. அது கண்டிப்பா எங்க தான் இருக்குன்னா பாகிஸ்தான் தான் இருக்குது. அடுத்து க கனேரி வாலா, அதுவும் பாகிஸ்தான் தான் இருக்குது. மொஹஞ்சாந்தோரோ நான் முதலே சொல்லிட்டேன் பாகிஸ்தான் தான் இருக்குது. தைமாபாத் எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்குது. இந்தியாவில் எங்க சார் இருக்குது அப்படின்னா மகாராஷ்டிராவில் இருக்குது. இது எப்படி சார் படிக்கலாம் அப்படின்னா, நீ ஆன்சர் தெரியலனா கூட போடலாம். நான் சிந்து நாகரிகம் நடத்தும் போது நான் சொல்லியிருப்பேன், சிந்து நாகரிகத்தோட எல்லைகள். ஓகேனா, எல்லைகள் நாலு புறம் எல்லைகள். ஓகேனா, நார்த்து, சவுத்து, ஈஸ்ட்டு, சாரி இங்கே ஈஸ்ட்டு, இங்கே வெஸ்ட்டு, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஊர் இருக்கும். ஓகேங்களா, சவுத்தில் தைமாபாத்து, நார்த்தில் வந்து ஷார்ட்டுகை, ஈஸ்ட்டில் ஆலம்கீர்பூர், இந்த மாதிரி ஒவ்வொரு ஊரை வந்து எல்லைகளாக சொல்லுவாங்க. அதில் வந்து நம்ம சவுத்து எல்லை எங்கே இருக்குன்னா மகாராஷ்டிராவில் இருக்கும். தெற்கு எல்லை அதுதான் இந்த தைமாபாத். ஓகேங்களா, ரொம்ப முக்கியமான ஒரு ஊர், அது இந்தியாவில் தான் இருக்கு. சரிங்களா. அடுத்து பின்வரும் ஐவிசிகளுக்கு முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட நகரம் நான் சொல்லிட்டேன் ஹரப்பா. அதனாலதான் சிந்துவெளி நாகரிகத்திற்கு மற்றொரு பெயர் ஐவிசி. ஓகேங்களா, ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்? ஏன்னா அந்த ஊர் தானே முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்டது. ஓகேங்களா, மொஹஞ்சதாரோவை பத்தி சொல்றாங்கன்னா மொஹஞ்சதாரோ தான் இருக்கிறதுலேயே மிகப்பெரிய நகரம், பிக்கஸ்ட் சிட்டி. ஓகேங்களா, இருக்கிறதுலேயே உத்தரக்கூடிய நகரங்கள்லேயே மிகப்பெரிய நகரம்னா அது மொஹஞ்சதாரோ தான். லோத்தல் வந்து துறைமுக நகரம். சரிங்களா. அடுத்து பின்வரும் ஹரப்பா தலங்களில் டெரகோட்டாவால் செய்யப்பட்ட கலப்பை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா, டெரகோட்டா அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல மண்ணை வந்து கட்டி பண்ணி, ஓகேங்களா, கலப்பைனா நமக்கு தெரியும் ஏர் கலப்பை, அது வந்து மண்ணை கட்டி பண்ணி செஞ்சிருப்பாங்க, கொஞ்சம் மரத்தையும் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதுதான் டெரகோட்டான்னு சொல்லியிருப்பாங்க. கலப்பையை செஞ்சிருப்பாங்க. எந்த ஊர்ல கிடைச்சது? அகழ்வாராய்ச்சி செய்யும் போது நிறைய பொருள் கிடைச்சிருப்பாங்க. சொன்ன சிலை கிடைச்சது ஒரு ஊர்ல, அப்புறம் கண்ணாடி கிடைச்சிருக்கும், பருத்தி கிடைச்சிருக்கும், கண் மை கிடைச்சிருக்கும், நிறைய பொருட்கள், லிப்ஸ்டிக் எல்லாம் கிடைச்சிருக்கும் அந்த காலத்துல. ஓகேவா. அப்ப அதே மாதிரி கலப்பை எங்க கிடைச்சதுன்னா பானாவாலியில கிடைச்சிருக்கும். பானாவாலிங்கிறது ஒரு ஊர் பெயர் தான். ஓகே. அடுத்து மொஹஞ்சதாரோவில் உள்ள மிகப்பெரிய கட்டிடம் அப்படிங்கிறாங்க. வார்த்தை கவனிங்க. ஓகேதா, அதாவது பிக்கஸ்ட் பில்டிங் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா, மொத்தம் இருக்கக்கூடிய கட்டிடங்கள் நிறைய கட்டிடம் இருக்கும். ஓகேங்களா, அசம்பிளி ஹால், கூட்டு அரங்கம், கிரேட் பாத், கிரேட் கிரானரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாத் இருக்கும். அதுல மிகப்பெரிய கட்டிடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தானிய களஞ்சியம் தான் அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்டிடங்கள்ல ஒண்ணு. ஓகேங்களா, எல்லாமே பெரிய கட்டிடம் தான். அதுல மிகப்பெரியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானிய களஞ்சியம் தான். ஓகேங்களா, ரொம்ப உயரத்துல இருக்குதாம். ஓகேங்களா, பின்வரும் ஹரப்பன் தலங்களில் துறைமுகமாக இருந்தது எது அப்படின்னு சொல்றாங்க. துறைமுகம்னா அதை போர்ட்டுன்னு சொல்லலாம், இல்லைன்னா ஹார்பர் கூட சொல்லலாம். ஓகே, ஆனால் மெயினாக என்ன வார்த்தை தான் யூஸ் பண்ணுவாங்கன்னா மொத்தம் இருக்கக்கூடிய சிவிலைசேஷன்ல துறைமுக நகரம், போர்ட் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்கன்னா லோத்தலை தான் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? லோத்தலை தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா, அப்போ துறைமுக நகரங்கள்லேயே லோத்தல் தான் வந்து ஒரே ஒரே ஒரு துறைமுகம் தான் லோத்தல் தான். எப்படி சார் அது துறைமுகம் சொல்றீங்கன்னா, அந்த காலத்துல வந்து அந்த ஊர்ல வந்து கப்பல் கட்டியிருக்காங்க. இங்கிருந்து மெசப்பட்டோமியா நாகரிகத்துக்கு. எப்பா மெசப்பட்டோமியா எங்க இருக்குது? ஈரான் ஈராக் இருக்குது. ஓகே, அங்க வரைக்கும் பொருட்களை வாங்கியிருக்காங்க, வித்திருக்காங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட், இறக்குமதி ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அதுக்குரிய ஆதாரமாக தான் இதை சொல்றாங்க. சரிங்களா? பின்வரும் ஹரப்பன் தலங்களில் எது மெச ஆ இப்பதான் பார்த்தா அது திருப்பி வந்துட்டு மெசப்பட்டோமியாவுடன், மெசப்பட்டோமியாங்கிறது வந்து ஈரான் ஈராக் பகுதியில் இருக்கக்கூடிய நாகரீக பகுதி. ஓகேங்களா? ஈரான் ஈராக் பகுதியுடன் நேரடியாக கடல் வர்த்தகம் தொடர்புகளை கொண்டிருப்பது. அப்போ இது இந்த கொஸ்டின் இருந்து இன்னொரு கொஸ்டின் தெரிஞ்சுக்கணும். சிந்துவெளி மக்கள் வணிகம் பண்ணியிருந்தாங்க, கடல் வழியான வணிகம் பண்ணியிருந்தாங்கிற கொஸ்டினையும் தெரிஞ்சுக்கணும். எந்த ஊரோட? லோத்தல் தான். சரிங்களா? ஏன்னா லோத்தல் தானே பீச் ஓரம் இருக்குது, ஹார்பர் இருக்குது, துறைமுகம் இருக்குது, மீதி எதுலையும் கிடையாது. சரிங்களா? அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் லாஜிக் படி அடிச்சிடலாம். அடுத்து சிந்துவெளி நாகரிகம் ஒரு டேஸ் நாகரிகம் ரீ சொல்லிடலாம். ஓகேங்களா? என்ன ஒரு நாகரிகம்? ஓகேங்களா? பாரு. ஓகேங்களா? இங்க இருக்கக்கூடிய உலோகங்களை பாரு. இந்த உலோகத்துல அவருக்கு சிந்துவெளி மக்களுக்கு எந்த உலோகம் தெரியும்னா எல்லா உலோகமுமே தெரியும். அதுல என்ன நாகரிகம் சொல்றாங்கன்னா உனக்கு மேக்சிமம் ஆப்ஷன்ல செம்பு அப்படிங்கிற வார்த்தை இருந்ததுன்னா அதை போட்டுடணும். காப்பர் தான். ஓகே, மெயினாக காப்பர் தான் நாகரிகம். ஓகேங்களா? மேபி செம்புங்கிற வார்த்தை இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க, வெண்கலம் போட்டு வந்துடணும். ஓகேங்களா? ஏன்னா செம்போடைய செம்போடைய ஒரு கலப்பு இதுதான் வெண்கலம். ஓகேங்களா? அதனால செம்பு இருந்தால் செம்பு சார் கொஸ்டின் தப்புன்னு சொல்லக்கூடாது. ஓகேங்களா? செம்போடைய ஒரு கலப்படம் பண்ணி உருவாகக்கூடிய ஒரு தா ஒரு உலோகம் தான் வெண்கலம். ஓகேங்களா? அப்போ சிந்துவெளி நாகரிகம் ஒரு டேஸ் நாகரிகம் அப்படின்னா ஒரு வெண்கல நாகரிகம், பிரான்ஸ் மெட்டீரியல். ஓகேங்களா? அதுதான் சொல்றாங்க. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து சூர்கோட்டா தொல்லியல் தளம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, அப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொன்று இருக்குன்னு சொன்னோம். ஓகேதா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ராக்கிகிரி ஹரியானால இருக்கு, மொகஞ்சதாரோ தோலவீரா, சரி மொகஞ்சதாரோ ஹரப்பாலாம் பாகிஸ்தான்ல இருக்குது. அதே மாதிரி இந்த சூர்கோட்டாங்கிற ஊர் எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் குஜராத்ல தான் இருக்குது. தோலவீரா லோத்தல் இந்த ஊர் மாதிரி சூர்கோட்டா என்ற ஊர் ரொம்ப முக்கியமானதான் குஜராத்ல இருக்குது. அதே மாதிரி மொத்தம் எத்தனை ஊர் சார் இருக்கும் நீ சொன்ன மாதிரி அப்படி பார்த்தீங்கன்னா ஆறு பெரிய நகரங்களும் இருநூறுக்கும் மேற்பட்ட சிறிய நகரங்களும், அதாவது கிராமங்களும் இருக்கும். ஓகே, அப்போ சிக்ஸ் சிட்டிஸ், ஆறு பெரிய சிட்டிஸ், இருநூறுக்கும் மேற்பட்ட வில்லேஜஸ் கிராமங்களும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது சூர்கோட்டா வந்து இது. இந்த மாதிரி ஹரியானா தான் சொல்லிட்டேன், நம்ம பானாவலியும் சொல்லலாம், நம்ம ராக்கிகிரியும் சொல்லலாம். கர்நாடகாலாம் சிந்து நகரத்துக்கு கிடையாது, எலிமினேட் பண்ணலாம். பாருங்க, எலிமினேட் பண்றதுக்கு ஒரு டெக்னிக்ஸ் எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. ஓகேனா? காரணம் ஏன்னா மகாராஷ்டிராவோடய ஓவர் நம்மளோட சிந்து நகரம், கர்நாடகா தான் சொல்லவே கூடாது. ராஜஸ்தானில் காளிபங்கன் ஒரு ஊர் இருக்கு. சரிங்களா? ரைட்டு. அடுத்து மொகஞ்சதாரோவில் தலம் பாகிஸ்தானின் எந்த மாகாணத்தில் அமைந்துள்ளது? அதாவது மொகஞ்சதாரோ ஊரு பாகிஸ்தான் இருக்குன்னு சொல்லிட்டீங்க சார், பாகிஸ்தான்ல எங்க இருக்குன்னு சொல்லுங்க கேக்குறீங்க, அதுதானே சிந்துவெளி. ஓகேங்களா? அவ்வளவுதான். சிந்துங்கிற ஒரு ப்ராவின்ஸ் இருக்கும், அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா மொகஞ்சதாரோங்கிற ஊர் இருக்கும். ஓகேங்களா? மொகஞ்சதாரோ ரொம்ப முக்கியமான ஊருப்பா, மிகப்பெரிய நகரம் சொல்லிட்டேன்ல. சிந்து நகரத்தில் பின்வரும் தலங்களில் எது சிந்து நதிக்கரையில் இல்லை?
கொஞ்சம் கொஸ்டினை மாடிஃபை பண்ணி வைக்கிறாங்க. நான் சொன்னேன் இருக்கக்கூடிய எல்லா நகரங்கள் நகரங்களும் சிந்து நதிக்கரையோரம் தான் இருக்கும் மேக்சிமம். அது வந்து சிந்து நதியோட கிளை நதிகள் தான் இருக்கும். அப்போ இங்கே வந்து ஒரு சில ஊர் பேர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதில் வந்து மொகஞ்சதாரோ வந்து கம்பல்சரி சிந்து நதி தான். இந்த சானுதாரோ கோட்டிச்செல்லாம் சிந்து நதி தான். ஹரப்பா என்ன நதின்னு கேட்பாங்கப்பா. ஓகே, எக்ஸ்ட்ரா பாயிண்ட் எழுதி வச்சுக்கோங்க. ஹரப்பா வந்து ராவி நதிக்கரையில் இருக்கும். ஓகேதா? தமிழ் இங்கிலீஷில் வந்து ரவின்னு தான் சொல்லுவோம், ப்ரொனன்சியேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ராவி தான் சொல்லணும். ராவி நதிக்கரையில் இருக்கும். அப்போ சிந்து நதிக்கரையில் இல்லாத ஒரு நகரம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ரோப்பர். ஓகே, ரோப்பர் தான் சிந்து நதியில் இல்லாத ஒரு நாகரிகம். ஓகேங்களா? அடுத்து பின்வருவனவற்றில் ராஜஸ்தான் மாநிலத்தில் அமைந்துள்ள முதிர்ந்த கட்ட ஹரப்பா தலம் முடிகிறாங்க. ஒண்ணு இல்லை, ராஜஸ்தான் இருக்கக்கூடிய ஊர் எந்த ஊர் அப்படின்னு கேட்கிறாங்க. என்ன சார் முதிர்ந்தங்கிற வார்த்தை? ஒரு மூணு ஸ்டேஜ் இருக்குது ஹரப்பாலே. ஓகேங்களா? தொடக்க கால ஹரப்பா நாகரிகம், ஓகேங்களா, முதிர்ச்சி கால ஹரப்பா நாகரிகம், பிற்கால ஹரப்பா நாகரிகம் சொல்லிட்டு மூணா பிரிப்பாங்க. ஓகேங்களா? அந்த முதிர்ச்சியில தான் கட்டிடக்கலை எல்லாமே செழித்தோங்கி இருக்கும். அதுதான் ராஜஸ்தான்ல எந்த ஊர் இருக்கு, நான் திருப்பி திருப்பி அதை சொல்லிட்டே இருந்திருக்கேன். காளிபங்கன்னாலே ராஜஸ்தான் தான். ஓகேங்களா? இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நெருப்பு குண்டங்கள்லாம் கிடைச்சிருக்கும். நம்ம ஊரில் வந்து பூஜை செய்வதற்கு நெருப்பு குண்டம் இருக்கிற மாதிரி நெருப்பு குண்டமும் கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? அடுத்து சிந்துவெளி நாகரிக மக்களின் முக்கிய தொழில் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. சிந்துவெளி நாகரிக மக்களோட என்ன முக்கிய தொழில்? இப்போ யோசிச்சு பாரு, எல்லாரும் நதிக்கரையிலே இருந்திருக்காங்க. நதிக்கரையிலே இருந்திருக்காங்க, சாப்பாட்டுக்கு கண்டிப்பாக விவசாயம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இங்கே முதன்மை தொழில் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இங்கேயும் முதன்மை தொழில் என்னதுதான்? நதிக்கரையில் இருக்கிறதுனால வேட்டைக்கு போகிறது, மீன் பிடிக்கிறதுன்னு சொல்லக்கூடாது, போகிறதான் வராது, அது தொழிலே கிடையாது. சரியா? விவசாயம் தான் அவர்களுடைய முதன்மை தொழில். அந்த முதன்மை தொழில் விவசாயத்தில் எது முதன்மை பயிராக கல்டிவேட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை தான் அவர்களுடைய முதன்மை பயிர். ஓகேங்களா? வீட் அதுதான் அவர்களுடைய முதன்மை பயிர். ஓகேங்களா? புரியுதுங்களா? அப்போ இதுதான் வந்து சிந்து நாகரிக நாகரிகத்துடைய நாகரிகம். அப்போ நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக ஒரு ஐந்து கேள்வி கேட்குறேன். அந்த அஞ்சு கேள்விக்கு நீங்கள் நடத்துனதுலேருந்து எப்படி அப்சர்வ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பார்த்துட்டு நீங்களே ஆன்சர் பண்ணிடுங்க. எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இது மாதிரி உங்களுடைய ஃபீட்பேக், ஓகேங்களா, வீடியோ எப்படி இருந்தது, ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட நீங்கள் என்ன பண்ணாலும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, உங்களுடைய ஃபீட்பேக்கை மென்ஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட் அஞ்சு கேள்வி முடிச்சிடலாமா? அஞ்சு கேள்வி வந்துடலாமா? ரைட். ஃபர்ஸ்ட், நடன மங்கையின் சிலை என்ன உலோகத்தினால் ஆனது? அதை எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. ஒரு கேள்வி. அடுத்து நான் சொன்னேன் ப்ரீ ஹிஸ்டோரிக், அதாவது வரலாற்றுக்கு முந்தைய காலம். இந்த வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டம் மொத்தம் மூணு ஸ்டேஜாக பிரித்தேன். அது என்ன பெயர், அந்த மூணையும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, கமா கமா போட்டு கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது கொஸ்டின். எல்லாரும் ஒன் டூ த்ரீ போட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஒவ்வொரு மூணு கொஸ்டின்ஸ்க்கும் அஞ்சு கொஸ்டின்ஸ். மூணாவது கேள்வி, சிந்துவெளி நாகரிகத்திலேயே மிகப்பெரிய நகரம் எது? அதை கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது கேள்வி. நாலாவது கேள்வி, சிந்துவெளி நாகரிகத்துடைய துறைமுக நகரம் எது? அதை கமெண்ட் பண்ணுங்க. சிந்துவெளி நாகரிகத்திற்கும் வேறு எந்த ஒரு நாகரிகத்திற்கும் வணிக தொடர்பு இருந்தது? ஓகேங்களா? சிந்துவெளி இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் எந்த ஒரு சிவிலைசேஷன் கூட ட்ரேட் ரிலேஷன் இருந்திருக்கு. இந்த அஞ்சு கொஸ்டின் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ், உங்களுடைய ஃபீட்பேக் எல்லாமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருக்கிறேன். ஓகேங்களா? ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க. Thank you.